எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட். அடுத்த சில நாட்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா கனமழையும் கடுமையான குளிரும் ஒன்னா சேர்ந்து வரப்போகுது. இது ஒரு வழக்கமான வானிலை கிடையாது. வாங்க, இது ஏன், எங்க, எப்படி நடக்க போகுதுன்னு விரிவா பார்க்கலாம். இப்போ நீங்க பாக்குறீங்களே, இது வெறும் பதினாறுங்கிற நம்பர் இல்ல, இது ஒரு வார்னிங். தமிழ்நாட்டுல பதினாறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இந்த திடீர் மழையால பாதிக்கப்பட போகுது. இது ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துல பெய்யற மழை இல்ல, மாநிலத்தோட ஒரு பெரிய பகுதியே பாதிக்க போற ஒரு தீவிரமான வானிலை மாற்றம் இது. சரி, இந்த முழு விஷயத்தையும் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு முக்கியமான கேள்விக்கு பதில் பார்க்கலாம். முதல்ல, இந்த அடைமழை எப்போ எவ்வளவு தீவிரமா இருக்கும்? ரெண்டாவது, இந்த பருவம் தப்பி வர்ற மழைக்கு என்ன அறிவியல் காரணம்? மூணாவது, உங்க மாவட்டத்துல வானிலை எப்படி இருக்கும்? நாலாவது, இந்த குளிரோட தாக்கம் எப்படி இருக்க போகுது? கடைசியா, நாம எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? சரி, முதல்ல எல்லாருக்கும் மனசுல இருக்கிற கேள்விக்கு வருவோம். இந்த மழை எப்போ ஆரம்பிக்கும்? எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்? நாம எந்த அளவுக்கு தயாராக இருக்கணும்?
இந்த டைம்லைனை பாருங்களேன். ஜனவரி இருபத்தி நாலு சாயங்காலம் இல்லனா ராத்திரியில இருந்து கடலோர மாவட்டங்கள்ல மழை மெதுவா ஆரம்பிக்குது. ஆனா அசல் ஆட்டமே ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி தான். அன்னைக்கு நாள் முழுக்க பரவலா மழை இருக்கும். இந்த மழை ஜனவரி இருபத்தி ஆறு ராத்திரி வரைக்கும் தொடர்ந்து அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இருபத்தி ஏழாம் தேதி தான் இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆக இந்த மூணு நாளும் நாம ரொம்பவே கவனமா இருக்கணும்.
சரி, மழை பெய்யும்னு சொல்றீங்க, ஆனா எவ்வளவு? இங்க பாருங்க, இந்த எண்கள் உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியாவும் கொடுக்கும். சராசரியா மூணுல இருந்து ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். கேட்கறதுக்கு இது மிதமான மழை மாதிரி தெரியலாம். ஆனா சில கடலோர மாவட்டங்கள்ல இது திடீர்னு வெள்ளப்பெருக்கு உண்டாக்கக்கூடிய அளவுக்கு கனமழை. நம்ம எல்லாரும் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஏன் இந்த திடீர் மழை? ஏதாச்சும் புயல் வருதா? இல்ல, இதுக்கு காரணம் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு வானிலை நிகழ்வு.
இதுக்கு பேரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. பேர் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். கடலுக்கு மேல வளிமண்டலத்தோட கீழ்ப்பகுதியில காத்து ஒரு பம்பரம் மாதிரி சுத்த ஆரம்பிக்குது. அப்படி சுத்தம்போது கடல்ல இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் உறிஞ்சு அதை மேகமா மாத்தி நம்ம ஊர் பக்கம் தள்ளி விடுது. அவ்வளவுதான் விஷயம்.
இந்த சுழற்சி எங்க உருவாகி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் இங்க முக்கியம். நமக்கு ரொம்ப தூரத்துல தென்கிழக்கு அரபிக்கடல்ல உருவாகி அங்கே நிக்குது. அங்கிருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய பைப்பு மாதிரி ஈரப்பதத்தை இழுத்துட்டு வந்து தமிழ்நாடு மேல மழையா கொட்டுது.
சரி, பொதுவா என்ன நடக்கும்னு பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்காக உங்க ஏரியாவுக்கு வருவோம். உங்க மாவட்டத்துல அடுத்த மூணு நாளைக்கு என்ன நடக்கும்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்க வட கடலோர மாவட்டங்கள்லயோ இல்ல டெல்டா பகுதிகள்லயோ இருந்தீங்கன்னா கனமழைக்கு ரெடியா இருங்க. அதுவே தென் மாவட்டங்கள்னா மிதமான மழை. கோயம்புத்தூர், சேலம் மாதிரி உள் மாவட்டங்கள்ல இருந்தா லேசான மழையும் பனிமூட்டமும் தான் அதிகமா இருக்கும்.
இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்க சென்னையில மெரினா பீச் பக்கம் இருந்தீங்கன்னா கனமழை பெய்யும். ஆனா அதே சமயம் கொஞ்சம் உள்ள தள்ளி தாம்பரம் பக்கம் இருந்தீங்கன்னா மழை கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். இந்த சின்ன வித்தியாசம் வர்றதுக்கு காரணம் அந்த கடலோர காத்து தான்.
இதே கதை தான் டெல்டா மாவட்டங்களுக்கும். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாதிரி கடற்கரையோரமா இருந்தா மழை பின்னி எடுக்கும். ஆனா கொஞ்சம் உள்ள தள்ளி திருச்சி, தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா மழை மிதமா தான் இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெருசா கவலைப்பட தேவையில்ல. ஜான்வரி இருபத்தஞ்சு இருபத்தாறுல ஒரு மிதமான சாரல் எதிர்பார்க்கலாம்.
மழை ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நம்மள தாக்க வர்றது கடுமையான குளிர். இது ரெண்டும் ஒன்னா சேரும்போது அதோட தாக்கம் இன்னும் அதிகமா இருக்கும். அதனால நாம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பா அப்பா, ஆறு டிகிரி செல்சியஸ்! இது ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ எடுத்த ரீடிங் இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல சில சமவெளி பகுதிகளில் பதிவான வெப்பநிலை. இது நமக்கு ஒன்னே ஒன்னு தெளிவா சொல்லுது. இந்த வருஷம் குளிர் வழக்கத்தை விட ரொம்பவே கடுமையா இருக்கு. குறிப்பா உள் மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு பயங்கரமா இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மழை அது ஒரு ஷார்ட் டேர்ம் விஷயம். முக்கியமா கடலோர மாவட்டங்களை ஒரு மூணு நாளைக்கு பாதிக்கும். ஆனா குளிர் அப்படி இல்ல, அது ஒரு லாங் டேர்ம் பிரச்சனை. இது உள் மாவட்டங்களை அதிகமா பாதிச்சு பிப்ரவரி மாசம் பாதி வரைக்கும் கூட நீடிக்கும். சோ நீங்க எந்த ஏரியால இருக்கீங்களோ அதுக்கேத்த மாதிரி தயாராயிக்கோங்க.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். எல்லாத்தையும் சுருக்கமா நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நாலே நாலு பாயிண்ட்ல பாத்திரலாம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, முக்கியமான நாட்கள் ஜான்வரி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும். ரெண்டு, முக்கியமா பாதிக்கப்பட போற பகுதிகள் வட கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். மூணு, மழையோட அளவு சுமார் மூணுல இருந்து ஏழு சென்டிமீட்டர். நாலு, குளிர் அது பிப்ரவரி பாதி வரைக்கும் நீடிக்கும், குறிப்பா உள் மாவட்டங்கள்ல. இந்த நாலு விஷயம்தான் நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்க விரும்புறேன். தை மாசத்துல அரபிக்கடல்ல ஒரு சுழற்சி உருவாகி தமிழ்நாட்டுக்கு மழையை கொண்டு வர்றதுங்கிறது நாம இதுக்கு முன்னாடி பெருசா பார்க்காத ஒரு விஷயம். இந்த மாதிரி பருவம் தப்பி பெய்யுற மழை நாம ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டிய கிளைமேட் சேஞ்சோட ஒரு எச்சரிக்கை மணியா, இல்ல இது தற்செயலா நடந்த ஒரு நிகழ்வா, இல்ல இதுதான் இனிமே புதிய இயல்பா மாறப் போகுதா? யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பா இருங்க, உஷாரா இருங்க.